சாலை நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டத்தில் இருக்கக்கூடிய ஓவரூர் கிராமத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஓவரூர் கிராமம் <clears throat> பின்னாடி பார்த்துருப்பீங்க. நான் இந்த ஓவரூர் கிராமத்தில் தூர்வாரும் பணிகள் ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. இது யாருனால எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுமார் ஒரு ஏழு வருஷமா அந்த ஏரியாவில் உள்ள வடிகால் வாய்க்கால் அது. அந்த வாய்க்கால் வந்து தூர்வாரப்படாமல் இருக்கிறதுனால அந்த ஏரியாவில் வந்து மழைக்காலங்களில் மழை தண்ணீர் அதிகமாக சேர்ந்து அது என்ன பிரச்சனை கொடுக்குன்னு சொன்னால், அந்த ஏரியாவில் உள்ள கிராமங்களில் உள்ள வீடுகள் அனைத்துலையுமே இது போயிடுது. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சதுர அடியில் நிறைய விவசாயம் நடந்துட்டு இருக்கு அந்த இடத்துல. இப்படி விவசாயம் நடக்கக்கூடிய இடத்துல இவங்க வந்து நிறைய முறை மனு கொடுத்துருக்காங்க. மனு கொடுத்தும் சரியானபடி இதுக்கு வந்து யாரும் ஆக்ஷன் எடுக்காதனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களே பணம் வசூல் பண்ணி, அதாவது ஏக்கருக்கு முந்நூறுரூவா அப்படிங்கிற விதத்தில் பணம் வசூல் பண்ணி ஒவ்வொரு விவசாயிகள்டையுமே பணத்தை ரெடி பண்ணி அவங்களோட சொந்த செலவில் சுமார் தொண்ணூறாயிரம் மதிப்பில் இந்த தூர்வாரம் பணியை அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. இது வந்து பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயமா தெரியும். இருந்த போதும் மனசுக்கு வருத்தம் தெரிவிக்கக்கூடிய விஷயம்தான் இது. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, இது வந்து நம்மளோட வரி பணத்தை வாங்கக்கூடிய அரசு செய்ய வேண்டிய வேலையை நம்மளே செய்யணும் அப்படிங்கிறப்ப அப்புறம் எதுக்காக அரசு வரி வாங்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்க தோணுது. அந்த நிலையில தான் நம்மளும் இதை பார்க்குறோம். நிறைய பொதுமக்கள் என்ன பண்றாங்க, இதை தான் கேட்குறாங்க. இது வந்து அத்தியாவசிய விஷயமான ஒரு விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய பகுதி தான் நம்மளோட கடைமடை பகுதியான இந்த ஒவ்வொரு கிராமமும். இந்த கிராமத்தில் உள்ள விவசாயிகளுடைய நிலை இப்படி இருக்கு. இதை போல ஒவ்வொருத்தவங்களும் இப்படியே தூர்வாரிக்கணும், அவங்கவுங்க சொந்த செலவுலேயே தூர்வாரிக்கணும் அப்படிங்கிற நிலை வந்துச்சுன்னா காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அரசு செய்ய வேண்டிய நிறைய விஷயங்கள் என்ன பண்ண மாட்டாங்க, செய்யாமலே விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை நம்ம மனசுல தோணுது. அதனால என்ன பண்ணுங்க, கூடிய வரைக்கும் இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க. இதை போல நடக்கக்கூடிய இடங்கள்ல அரசு கண்காணிச்சு, அதாவது இவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு தான் அவங்களால என்ன பண்ண முடியும், இந்த சேவையை செய்ய முடியும். இதை தொடர்ச்சியா செய்யணும்னா இதை அரசு தான் பங்கெடுத்து செய்யணும். அதனால என்ன பண்ணுங்க, கூடிய வரைக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு பார்க்கவங்களுக்கு புரியும், விவசாயிகளா இருக்கவங்களுக்கு அதை விட தெல்ல தெளிவாக புரியும். ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். வெறும் மூணு மாசம் ஆறு மாசம் உழைப்பு, அதை வச்சு அவங்க என்ன பண்ணணும், அடுத்தடுத்த காலங்களை அவங்க நகர்த்தி ஆகணும். மற்ற தொழில் மாதிரி இது வந்து வருஷம் முழுக்க இயங்கக்கூடியது கிடையாது. விவசாயங்கிறது ஒரு குறிப்பிட்ட நாள் மட்டும்தான் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இயற்கையை நம்பி வாழக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஆன்லைன் கிளாஸ் மாதிரியும் ஆன்லைன் ஒர்க் மாதிரியும் அது வந்து ஒர்க் டு ஜா ஹோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. இது இது வந்து அந்த ஸ்பாட்டுக்கு அவங்க போய் வேலை செஞ்சாகணும். அதுவும் பார்த்தீங்கன்னா இயற்கை பேரிடர்கள், இயற்கை சீற்றங்கள் இருந்துச்சுனாக்கா என்ன பண்ணுவோம், இந்த விவசாயங்கிறது அழிஞ்சு போகக்கூடியதாக இருக்குது. அப்படிங்கிறப்ப இவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில தான் அவங்களோட உழைப்பு இருக்குது. அதனால பண்ணுங்க, கூடிய வரைக்கும் இதை மனசுல வச்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தாலுக்கா வங்கநகர் ஊராட்சி, முத்துப்பட்டம் ஒன்றியத்தில் வங்கநகர் ஊராட்சி. மிகவும் பழமையான ஆறு. இந்த ஆறு வந்து கிட்டத்தட்ட நாங்கள் பல ஆண்டுகள் இப்போ பீடபுள்ள மனு கொடுத்துருக்கோம். பீடபுள்ள கேட்டால் எங்கிட்ட நிதி இல்லை, நிதி இல்லைன்றது ஒரே ஒரு பத்து நாளைக்கு முன்னே கூட நாங்கள் பீடபுள்ள ரெண்டு பிசி மீட்டிங் போட்டோம். அதுலேயும் இதே தான் செய்தி சொல்கிறாங்க, எங்கள்கிட்ட நிதி கிடையாது, எந்த வித ஆதாரம் கிடையாது, வேணா கலெக்டர் ஆஃபீஸ் மனு கொடுங்க, பஸ்ஸை மறைங்க, எது வேணாலும் சொல்லி அவங்க போராட ஒத்துக்க மாட்டாங்கிறாங்க. வெட்ட முடியலை, தவிர்க்க முடியாத காரணத்தினால இப்பொழுது வீட்டுக்கு வீடு நாங்கள் கடன் வாங்கி அவங்கவுங்க பாத்திரம் அதை விற்று விட்டு வீட்டு மாவுக்கு நூறுரூவா வசூல் கொடுக்குறாங்க. அதை வச்சு இன்னைக்கு இன்னைக்கு வடிகால வெட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த நிலைமை மீண்டும் எங்களுக்கு நீடிக்கக்கூடாது. இது கவர்மெண்ட் அரசாங்கம் பார்த்து எங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.